Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான hair dye தாங்க. ரெண்டே பொருளை வச்சு செம்மையாக வந்து நம்மளுக்கு முடியை கருப்பாக்கக்கூடிய டை தான் நம்ம வந்து இன்றைக்கி hair dye தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணி நீங்கள் வெள்ளை முடி எங்கே இருக்கோ அங்கே மட்டுமே நீங்கள் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ரிசல்ட் கொடுக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது நீங்கள் தலையில் நீங்கள் தடவுறப்பவே உங்களுக்கு நல்ல ஒரு சைனிங் வருங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம முடிக்கு வந்து கலரை நல்லா தக்க வைக்கக்கூடிய ஒரு பொருளை தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான hair dye தான் இது. நல்லா இதை தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கரமிச்சு நீங்கள் நார்மலான சீயக்காத்தூள் போட்டு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து உறுதியாக கண்டிப்பாக 100% வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லாங்க. பாருங்கள், கீழே போட்டால் கூட கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு செம்மையான ரிசல்ட்டு கொடுக்கும். சிம்பிளான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க நம்ம இந்த hair dye வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hair dye செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவு கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் வந்து எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ணுற டீ தூள் வந்து எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கம்மியான தீயில வச்சு சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப சீக்கிரமாக கருகாது. ஓரளவுக்கு வந்து வெடிக்கிற பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா டீ தூளும் அந்த கருஞ்சீரகமும் நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பவுடர் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம ஜாரில் போட்டுக்கலாம்.
இப்போது மிக்சி போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றணும் அப்படின்னா நல்லா பவுட்ரு ஆயிருங்க. இப்போ பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாகவே அரைச்சாச்சுங்க. இது வந்து நம்ம சலிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா சூப்பராக நல்லா எப்படி சொல்கிறது, ஒரு பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக நம்ம வந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்து தண்ணி இல்லாமல் ஜாரில் போட்டுட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து சுத்தமாக கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு அந்த பொடி கிடச்சிரும். இப்போ இதை வந்து நீங்கள் பவுட்ரு அதிகமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் இதை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் தேவையான அளவு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். மீதி பவுட்ரு இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுருங்க. இது வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் வைக்கலாம். கரெக்டாக ஒரு 3 மாதம் வரைக்கும் இது நல்லாவே உங்களுக்கு வந்து தாங்கும். நீங்கள் தேவைப்படுறப்ப எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து எடுத்துருக்கோம். ஆலோவேரா ஜெல்லு வந்து ரெடிமேடாக நம்மளுக்கு மெடிக்கலில் கிடைக்கும். அதை வாங்கி 1 டீஸ்பூன் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து சேர்த்துக்கோங்க. நிறையா பேர் ஆலோவேரானா என்னென்னு கேட்குறீங்க. கற்றாழை ஜெல்லு தான் இது. 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க.
நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் திரும்ப 1 டீஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூன் வந்து ஆலோவேரா ஜெல் எடுத்திங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, செக்கெண்ணெயாக இருந்தால் நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. டீ தூளும் கருஞ்சீரகமும் ரொம்பவே முடியை வந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்குங்க. இது தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப முடியை வந்து வெள்ளை முடியே உங்களுக்கு இருக்காது. கெமிக்கல் ஹேர் டைக்கு குட் பை சொல்லிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி hair dye வந்து பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதை நீங்கள் அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எங்கே வெள்ளை முடி இருக்கோ அங்கே மட்டுமே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கம் போடணுமா அப்படின்னு கேட்டாலாம் தேவையில்லை. நீங்கள் அங்கங்கே மட்டும் எடுத்து டச் பண்ணி விட்டுட்டு 1 மணி நேரம் நல்லா வெயிட் பண்ணி நார்மலான சீயக்காய் தூள் போட்டு அலசிக்கோங்க. நல்லா சூப்பராகவே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். பார்த்திங்கன்னா நல்லா கலந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஒரு பசையாக நல்லா முடியில் போட்டிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா பிடிச்சிக்கும். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. கருஞ்சீரகத்தை வச்சு நிறைய விதமாக வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் இது வந்து நல்ல ஒரு செம ரிசல்ட் கொடுக்குங்க. ஏன்னா நம்ம இந்த டீ தூளும் சேர்த்துருக்கிறதுனால கலர் வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு நீடிக்கும். சீக்கிரமாக நமக்கு வெள்ளை முடிக்கு ரிசல்ட் கிடைக்கும். பார்த்திங்கனாவே தெரியும். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்லைங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம ஒழுகாமல் தான் இருக்கும். எனக்கு வந்து இப்போ இந்த முன்னாடி நெத்தியில் சைட்லேயுமே இந்த காதோரம் மட்டும் இருக்குது. இந்த லேயர் வந்து நீங்கள் நிறையா பேர் வந்து பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. இங்கே பாருங்கள், நல்லா பிடிக்கும். நல்லா அழுத்தி இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்குறப்ப நல்லாவே உங்களுக்கு வந்து முடியில் பிடிச்சிக்கும். ஏன்னா இது பவுட்ரு வந்து நீங்கள் அரைக்கிறத பொறுத்து தான் நைஸ் பவுடராக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் போடுறப்ப பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். இது தேங்காய்ங்கிறதுனால நல்லா உங்களுக்கு பிடிச்சிக்கும். வெள்ளை முடி எங்கே இருக்கோ அங்கே மட்டுமே நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். எல்லா பக்கம் அப்ளை பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. ப்ரெஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெஸ்ஸில் கூட பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக தான் நான் இதை வந்து காமிக்கிறேன். ஃபுல்லாக நீங்கள் முடிக்கு போடணுன்னா ஒரு 4 டீஸ்பூன் வந்து எடுத்து கலந்துக்கோங்க.
1.5 டீஸ்பூன் தான் இப்போ நான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த முன்னாடி இருக்கிற முடிக்கு மட்டும் நான் அளவாக எடுத்திருக்கேன். கரெக்டாக எடுத்து இந்த மாதிரி வந்து டச் பண்ணி விட்டுட்டு நல்லா 1 மணி நேரம் விட்டுருங்க. நல்லா ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு நார்மலான சீவக்காத்தூள் போட்டு குளிங்க, நல்லா ரிசல்ட் கிடைக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நல்லா முடியை வகுந்து விட்டு எல்லா hair dye அப்ளை பண்ணுற மாதிரி தான் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு 1 மணி நேரம் வெயிட் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.